Hi friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னா ice biriyani தான். ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு. இதுக்கு நிகர் இதுதான். இதை தவிர எந்த சாப்பாடுனாலையும் அடிச்சிக்க முடியாது. ஒரு biriyani, பீஸா எது சாப்பிட்டாலும் இது சாப்பிட்ட ஒரு மன திருப்தி, வயிற்றுக்கு ஃபுல்லாக ரொம்பின ஒரு மன திருப்தி எதுவுமே வரவே வராது. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு ஆக்கி தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். காலையிலே தம்பி வந்து, அம்மா எனக்கு வந்து இன்றைக்கி நல்ல மணமாக ஒரு சாப்பாடு கொடுப்பீங்கல்ல வெங்காயமெல்லாம் போட்டு, அது மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னான். ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே சாப்பாடு வடித்து தண்ணி ஊற்றி, என்ன தான் நம்ம அப்போவே சாப்பாடு செஞ்சு தயிர் ஊற்றி பிசைஞ்சால் அது இந்த அளவுக்கு மணம் இருக்காது. ஆனால் நைட்டே சாப்பாடு வடித்து நல்லா தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் அந்த சாப்பாடு நல்லா ஊறி ஒரு மணம் இருக்கும். அதோட நல்லா ஒரு அரை லிட்டர் தயிர் ஊற்றி அதோட ஒரு நிறைய ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு அது கூட போட்டு கொஞ்சம் வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் வந்து நடுவில் கீறி விட்டு போடுங்க. அந்த சாப்பாடு ரொம்ப மணமாக இருக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு விடணும். அந்த மணம் பிசைய பிசைய அந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இந்த தயிர், அந்த சாத மணம், அடடா வார்த்தையிலே சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு உடம்புக்கு ரொம்ப ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம ஊரில் தான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாகரிகத்தின் பேரில் பழைய சோறெல்லாம் திங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதெல்லாம் வெளிநாட்டில் ஒரு கப்பே பார்த்தீங்க அப்படின்னா நூறு டாலரோ நூற்றம்பது டாலரோ சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, நூற்றம்பது டாலர்னால் எவ்வளோ, எட்டாயிரத்துக்கு மேலே வருது. இதில் நம்ம ஊரில் இதை வந்து வேஸ்ட்டாக நம்ம இது திங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்க ஆரம்பிக்கிறோம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த சாப்பாடை எல்லார் வீட்லேயும் செய்யுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வெங்காயம் சாப்பிட்டாங்க அப்படின்னா வெங்காயம் கொடுங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க பச்சை வெங்காயம் சாப்பிடுவாங்க, கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இந்த பச்சை வெங்காயம் சாப்பிடும்போது பாக்டே பார்த்தீங்க அப்படின்னா சளி பிடிக்காது, இந்த மூக்கில் தொண்டையெல்லாம் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சாப்பாடை வெயில் காலத்துக்கு எல்லோரும் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதை வெயிலுக்கு எடுங்க, நல்ல குளிர்ச்சியானதை எடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். இதை அடிச்சிக்கிற வேறு எதுவுமே இல்லை. உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி இதுதான் எனக்கு சாப்பாடு, செம்ம சூப்பரான சாப்பாடு. வாங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு சாப்பிடலாம்.